நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம்.
என்ன மாதிரி உடல்நிலைகள்?
உடல்நிலைகள் மோசமாக தான் கிடக்கு, தடிமன் மாறுதில்லை.
ம்
ரெண்டாம் தேதி இன்றைக்கு. இனி நாள் போக போகுது, நாள் தான் போகுது, வயது போகுதுடாப்பா. ச்சே, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, பொற்கால புதன்.
பொற்கால புதன்.
நாங்கள் பொற்கால முருகன் சின்னா.
இந்த இரவு வருவோம் ஆன்லைன்
பங்குனி பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கு புதன்கிழமை. என்ன இது நேர் அலை நேரலை தடிமனோட இருந்து கதைப்போம்.
நேரலைக்கு வருவோம். லைவ் லைவ்
ம் நேரலைக்கு வருவோம். ரைட், நாங்கள் இப்போ நாடு நடப்புடன் இணைந்து கொள்வோம். உங்கள் முருகனும் நல்ல விஷயங்கள் போட்டுடக்கு, கீழே வில்லங்கங்கள் போட்டுடக்கு.
சின்ன ம்
புதுமக புதுமுக மாணவன் மீது சிரேஷ்ட மாணவர்கள் நால்வருக்கு வகுப்பு தடை. புதுமுக மாணவன் மீது தாக்குதல். தெரியுமே நடந்தது
எங்கே நடந்திருக்கு?
யாழ்ப்பாணம். இப்போ வேறு எங்கே நடக்கும் உங்கள்கிட்ட பல்கலைக்கழகத்தில்? யாழ்ப்பாணத்தில் நடக்கும், வேறு எங்கே நடக்கிறது?
என்னப்பா அவங்க சொல்ல திருந்த மாட்டாங்களே. நான்
திருந்துறாங்களோ? ஹெல்மெட்டால் காதை பற்றி அடிச்சுக்கிறாங்க உங்களை யாக்கள்.
இது இப்போ வெளியில் உங்களுக்கு வந்திருக்குது. நாங்கள் வேண்டாத அடி.
அப்போ உதவியெல்லாம் வெளியில் சொல்லணும். வெளியில் சொன்னால் தான் நாளைக்கு இது என்னத்துக்கு ப பேருண்டு பகுடி வதை காலத்தார எனக்கு ப்ரெஷர் ஏற்றுற நீ
ம் ஒரு இது இல்லை, யோசனை இல்லாமல்
பேர் பகுடி வதை. ஆனால் என்ன வதை செய்கிற? சித்திரவதை முகாங்களில் நடக்கிற மாதிரி தான் நடக்கிற மாதிரி கிடக்கு இல்லையே?
ஹெல்மெட்டில் அடிக்கிறது, அப்புறம் இந்த கொட்டணல் அடிக்கிறது.
ஆ ஏன்டா அப்போ அது என்ன அப்படி அடிச்சு என்னது இன்பம்? அதில் என்ன இன்பம் உங்களுக்கு எல்லாம்? நீ படிச்சிருப்ப என்ன ஆக்களுக்கு
முதல் முதல்வருக்கா ரீபேல். ஐயா நான் அடி வாங்கினானப்பா மிச்சம் இங்கே நானும் தான் நான் ஐயோ நான் பெருசாக வந்தது அப்புறம் வேறு நிற்கல.
அடிக்க பேந்து பேந்து நீ பெருசாக வந்தோடனே.
நான் மூணு வருஷத்தோட வந்துட்டேன்.
ஆ ம் என்ன பழக்கம் என்ன அது கூடாத பேர் என்ன என்ன ஒரு தச்ச ஒரு படாத இடங்களில் பட்டு ஒன்று நடந்துட்டா
நின்றதாலும் இங்கே அடிக்கிறேன் நான். ம் சண்டை பிடிப்பாங்களா அறம்புறமா யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு? ஐயோ இப்பானே இப்போ சொல்கிறீங்க, ஒரே நடக்கிற சண்டைங்க.
என்னடா இப்போ என்ன பல பல்கலைக்கழகம் போனால் என்ன எல்லாம் கொம்பு முளைச்சி பல்லில் இப்படி எல்லாம் அப்படி அது அப்படி வர்றது இல்லை தானே? இல்லை வருது உனக்கு அப்படி வந்தது இல்லை தானே?
யாருக்கு தெரியும்?
எனக்கு அது உண்மையாக கவலையான ஒரு விடயம்.
யா மரியும்
எங்கிற தமிழ் மாணவர்கள் தமிழ் பிரதேசத்திலிருந்து இவ்வளோ ஒரு இதுக்குள்ளே இருந்து இவ்வளோ கட்டுப்பாட்டுகளில் இருந்து இவ்வளோ ச சந்தோஷமாக வாழ்ந்த ஆக்கள் அதுக்கப்புறம் இன்னொன்று நீங்கள் அடிபட்டு உங்களுடைய ஒரு மாணவனை போட்டு ஒரு து ஒரு துன்பம் தெரியாமல் அவன் சும்மா வகுப்பு படிக்க வந்தவனுக்கு அடித்து அவனை என்ன ஒன்றும் பிளாங்கேன்
பேராதனை யூனிவர்சிட்டியில் அண்டி ராக்கேஷன் இருக்கிறாங்க.
இல்லை.
அவங்க
இந்த ட்ராக்கிங்கே ஏன் நண்டு கேட்குறேன் பகுடி வந்து என்னத்துக்கு?
நல்ல விஷயத்தை யூஸ் பண்ணலாம். அது கட்டுறதுக்கு பாய்க்கிறதுக்கு என்ன செய்யுது?
அது நல்லமும் வேண்டாம் கெட்டவும் வேண்டாம். ப பள்ளிக்கூடத்தில் நாங்கள் பொடிகளை கொண்டு சேர்த்தால் பள்ளிக்கூடத்தில் அங்கே செய்கிறதோ இல்லை தானே?
ராக்கிங்கே வேணாம்.
அது மாதிரி போய் படிக்கட்டு வேணாப்பா, படிக்கத்தானே போறீர்கள். அங்கே என்ன வந்து பகுடி வதை வந்து சி சிங்கிடு வதை சித்திரவதை.
சித்திரவதை.
இது சித்திரவதை, பகுடி வதை இல்லை சித்திரவதை.
ம்
ம் இந்த பார், யாழ்ப்பாண பல்கலைக்கழக புதுமுக மாணவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை. இதால பொடியல் பயந்து போகாம விட போடாப்பா. பல்கலைக்கழகம் எத்தனை போக எனக்கு தெரிய ரெண்டு பொம்பளை பிள்ளையே போகல தெரியுமா. பல்கலைக்கழகம் விட்டுட்டு தாங்கள் கொலிச்சு போகிறோம், உங்க போனால் அது சித்திரவதையாக போக இல்லைன்னா தெரியும். அப்படியெல்லாம் போகாம இருக்குது. மாணவர்கள் நால்வருக்கும் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீடம், அதுவும் விஞ்ஞான பீடம்.
ம்
ம் புதுமுக மாணவர் ஒருவர் பகடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்கள் உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை வகுப்பு தடை வகுப்பு தடையை எடுத்து போட்டு போய் இந்த நேரம் வகுப்பு தடை நீக்க இது அந்த குற்றவா கொலையாளிக்கு பிணம் கொடுத்த மாதிரி இல்லையே.
ம் ம்
அனுப்பி வைத்துள்ள செய்தி குறிப்பிட்டது இல்லை, இது இல்லை. சம்பவம் தொடர்பில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று விஞ்ஞானப்பட என்ன விசாரணை, என்ன விசாரணை வேந்து ஏன் அடிச்சேன்னு கேட்குறது?
செய்தி தொகுப்பில் பார்ப்போம் பின்னிடம்.
ம் தெரியும் தானே ஏன் அடிச்சேன்.
ம்
ஆ சும்மா. அடுத்த செய்தியும் அப்படித்தான். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல் விசாரணையை ஆரம்பித்தது மனித உரிமை ஆணைக்குழு. மனித உரிமை ஆணைக்குழு போட்டு அது நல்ல விஷயம். மனித உரிமை ஆணைக்குழு சரியான முடிவு எடுக்கணும். இது இல்லையே, இது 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 உண்மையா? அது இந்த அவங்க எங்களுக்கு வந்து அடித்தாலும் பரவாயில்லை இல்லையே.
சண்டை பிடிக்காதீங்க, பிரச்சனை படாதீங்க.
ஓ இது என்னடாப்பா, இது எங்கள்ட ஒரு நல்ல விஷயங்க இதுக்கப்பா.
மற்ற பகிடிவதை செய்கிறதுக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது செய்கிறதுக்கு.
ஆ பல்கலைக்கழகம் படிச்சேன்னு சொல்லி கொடு என்ன செய்யலாம்னு.
ஆ
பகுடி என்னத்துக்கு நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் அவர்களுடன் சந்தோஷமாக சகஜமாக பேருந்து ச பகலவோணும் ஒரு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு உறவை உருவாக்குறதுக்கு தான் இந்த பகுடி வதை என்று ஒன்று வந்தது. அது பகுடி வதை இது குற்றல் வழியை போட்டு நசி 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 சித்திரவதை செய்து அவன் பேருந்து வாழ்க்கையில் உங்களோட கதைப்பானே இல்லையே.
அப்படியே ஆகுது நிலைமை.
என்ன செய்கிற அசாத்திய திறமையால் வியக்க வைத்த யாழ் சுருமி.
ஆ
ஊ எத்தனை வயது கேட்கிற? ரெண்டரை வயது. ஆயிரம் தமிழ் சொற்களுக்கு அதன் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறிய இரண்டரை வயதேயான ஜெயகரன் தர்சிஹா தர்விஹா. ஐயோ என்ன கண்டடா, எங்கள்ட நாட்டிலேயும் வருது அப்படி. என்ன நாங்கள் எல்லாரும் வெளியிலே ரெண்டு நேச்சம் எங்கேட்டு கண்டு வைக்கணும்.
ம்
சிறுமி அசத்தியுள்ளார். சாவச்சேரியைச் சேர்ந்த மேற்படி சிறுமியின் குறித்த அசாத்திய திறனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சியில் பெற்றோர்கள் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சிறுமி காலநிலை, விலங்குகள், மின்னியல் சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான பெயர்களை தமிழில் கேட்கும்போது அவற்றுக்கான ஆங்கில அர்த்தங்களை மிகவும் அசாத்தியமாக கூறி அசத்துகிறார். சிறுமியின் தந்தையார் முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாயார் குடும்ப பெண்மணியாகவும் உள்ளனர். குறித்த சிறுமிக்கு இதுவரை ஏடு தொடக்கப்படாத நிலையில் இவ்வாறு அதி சிறந்த ஞாபக சக்தியை கொண்டுள்ளமை பலரையும் வியக்க வைத்துள்ளது. சாவச்சேரி செல்வோமா என்று கேட்க போறியா?
இதெல்லாம் கணவர் சென்றிருப்பாங்க.
அவங்களெல்லாம் போடுவோம், எல்லாரும் போட்டாவே இந்த இதில் ஒரு இது இல்லை இல்லையே சொல்லிவிட்டேன்.
நாங்கள் இப்படி சொல்லிவிட்டாலே சரிதானே, தகவலை சொன்னால் சரிதானே.
ம் தேர்தல் நடவடிக்கையை இடைநிறுத்துக மேன்முறையீட்டு நீதிமன்றம் நீதிமன்றம் உத்தரவு.
ம்.
ஏன்றா உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளை இன்று புதன்கிழமை வரை இடைநிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு.
ஏன்னா
இன்றைக்கு மட்டும். அப்போ இன்றைக்குன்னா நான் இன்றைக்கு பதில் வருமோ? லஃபா தஹீர் மற்றும் ஹேபி வினானந்த் ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழுவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படும். இது குறித்து சட்டத்தரணி ஐஜிடா அஸ்வஸ் தெரிவிக்கையில் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி அது கிட்ட கட்டம் என்னென்னு பார்ப்போம். என்ன என்னென்னு பாய்க்கத்தான் பேசுவாங்களே என்ன உறவு தூய தேசத்துக்கான கட்சிகளுக்கிடையில் என்னடா இது என்னடா அது விசாரணை ஒன்று அறியத்தானே ஒன்றும் என்ன அதுவும் பார்க்கத்தானே ஒன்றும் என்ன. கட்சியாதிரப்பட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புத்தளம் மாநகர சபை மற்றும் கல்பட்டி பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்குதல்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அங்கால் பக்கம் இதற்குரிய மேன்முறையீடாக கடந்த இருபத்தஞ்சாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தோம்.
ம்
இதன் அடிப்படையில் நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு பரிசீலிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மேன்முறையீடு நீதிமன்றத்துக்கான தற்காலிக தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. சரியா? இன்றைக்கு மட்டும் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு விட்டு கிடக்கு பார்ப்போம். அதெல்லாம் எல்லாம் சீராக யாழ்ப்பாணம் என்னடா அது வழக்கு வந்ததோ நாங்கள் ரெண்டு மூணு நாள் பார்க்கல.
என்ன நடந்த சரி அது
என்ன கொழும்பு கொழும்பு எங்கண்ட சீர் சொல்லுவார். ஒரு ஆள் இந்தியாவுக்கு போயிருந்தார். அந்த நான் சொன்ன போனாக்கா போ ஒழும்பு போனோம் சும்மா ஆட்டேங்கிற அது அவர் தான் இருந்த போனேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
என்னடா இந்தியாவுக்கு போய் வந்துறான்.
ம்
அப்போ இங்கே வந்து இருந்தவராம் ஊருக்குள்ளே அந்த கதைக்கிறான். பின்ன இந்த கேட்க அவங்களுடைய அந்த பற்றி அந்த மாடை நியமா சேர்த்து போச்சு. ஆ சரி சரி நான் அந்த இந்தியாவுக்கு இந்தியாவிலே கேட்க என்ன ரெண்டு பேரும் என்ன ஓமடா ஆமாடா ஆமாடாப்பா ஆமாடாப்பா ரெண்டு பேருமே அவங்களுக்கு காய்ச்சி போட்டு டேய் அவன் கனகன் என்னடா ஏன்டா நேற்று உழைய இல்லையே அந்த வயல் உழுது போட்டு இருக்க ஏதோ அதுக்குள்ளே பாம்பு போச்சு ஆமாடாண்டா.
ம் ம்
அடே நான் அந்த இந்தியாவிலே கேட்க என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். சரி அது மாதிரி நாங்கள் கொழும்புல நிற்க அந்த இது நடந்திருக்கு. என்ன எனக்கு அவர் அவர் ஒரு அதிபர் எங்களுக்கு நல்ல இப்படியான பழைய கதையெல்லாம் சொல்லுவார்.
நடந்திருக்கு விஷயம். ம்
நல்ல சந்தோஷமாக இருக்கும் அவர்கிட்ட கதைகளை கேட்க எனக்கு.
ம்
அவரையும் பேட்டி காண போகணுமென்று சொல்லி சொல்லி இருக்கிறோம், இன்னும் போகல. வவுனியாவில் குளத்திலிருந்து உருக்குலைந்த நிலையில் ஆணைச்சாட்டல மீட்பு. சரி, மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் நாமல் ராஜபக்ச குற்றஞ்சாட்டு. சும்மா எல்லாம் பொய் சொல்லி போட்டு என்னென்ற ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் இவ்வளவு காலம் ஆட்சி செய்த நாங்கள் பாட்டா இனிமேல் வரப்போகிறோம்.
ஒட்டு பொய் சொல்ல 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 சொல்லியிருக்க மாட்டோம்.
ஒற்று பொய் சொல்லியிருக்க மாட்டோம், நீங்கள் பொய் சொல்லித்தான் எல்லாம் வந்த நீங்கள் சனத்தை பேக்காட்டி இல்லையே என்று சொல்லி போட்டார் அன்று.
ம்
ஆ நல்ல விஷயம். என்ன தீக்காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தான் மரணம் உரும்பிரால் சம்பவம்.
குறும்புடா இது.
ம் நாற்பத்தஞ்சு வயதுடைய ஐயாத்துரை பிரியந்திரன் என்பவர். சரி என்னவோ.
ம்
ஜூன் ஜூலை மாதங்களில் பேருந்து கட்டணம் உயரும். உயர்ந்தால் எரிபொருள் உயர்ந்தால் அதுவும் உயரும். ஏன் உயருது? எரிபொருள் அந்த மறைஞ்சிட்டு உங்களுக்கு கேஸ் தானே விலை ஒன்று ஒன்று. தற்போது எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருப்பினும் ஜூன் ஜூலை மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவு பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும். முந்தைய கூட்டினாக்கா கூட்டையில் அப்போ இப்போ குறை குறைச்சாக்க கூட்டணும் அப்படி செய்யறாங்க. எதிர் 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 சக்தி வேலை செய்ய என்னடா இது?
ம்
யாழ் போதனா வைத்திய சாலையில் பிறந்த சிசு மரணம். உடற்கூட்டு மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கும். பிறந்தவுடன் செத்து போச்சு. அரை மணி நேரத்தில் மரணமடைந்த நிலையில் மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய சிசுவின் உடற்கூட்டுகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டோம். அது நாங்கள் கொழும்புல இருக்க அனுப்பியிருந்தா இருக்கா செய்து கொடுத்து. கொழும்பு நான் நேற்று போய் நிற்க ஒருத்தர் கேட்குறேன், நீர் கொழும்புக்கு போனீங்களோ, நீர் கொழும்புல குடாப்பாடுக்கு போனீங்களோ, அந்த பீச்சுக்கு போனீங்களோ, வந்து மீன் சந்தைக்கு, அது அங்கே தான் கொழும்புல இருக்கீங்க மீன் வாங்க போகிறான்னு இங்கே அவங்க அந்த மீன் சந்தை அதுக்கு போகிறான் ஒரே கதை எனக்கு.
ஆ.
நான் போய் போட்டேன் இது கரைச்சல் ரெண்டாலுண்டு. நிலநடுக்கம் தொடர்பில் இலங்கை அவதானம். ஏன்டா புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவிப்பு. இதே விரட்டுறாங்க சும்மா. சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. கவனமாயிருங்கோ, அங்கே வந்தால் இங்கே கவனம் என்ன இல்லையே. சமீபத்தில் மியன்மாரில் ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவு ஆ இன்னைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கே நாங்கள் அந்த முதல் சுனாமி நடக்க ஒன்பது தசம் சொச்சம் நிலநடுக்கம் வந்தால் இங்கே வந்தது என்ன கவனமாக இருக்கும்.
ம்.
காட்டு யானைகளால் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களுக்கு கல்விக்கான நிதியுதவி ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை தீர்மானம். என்னடா கா யானையை வந்து வீட்டை அடித்தா பிள்ளைகளுக்கு இதே நிதியுதவி என்ன அப்படித்தான் நடக்குது பாதிப்புக்குள்ளான குடும்பங்களுக்கு.
ஆ. ம்.
பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த தயார். ஆட்டா பொறுப்பை ஒப்படைத்தால் ஒழித்து கட்டுவேன்.
ம். சஜித் ஐயா பொன்சேகா, சரத் சரத் பொன்சேகா.
சயித்தோ சரத் பொன்சேகா மார்ஷல்.
ம். Field master,
அப்ப முதல் இருக்கைக்கு என்ன அழிச்சவரோ இல்லை முதல் முதலில் இருந்து ராக்குமே வேறு என்ன பாதுகாப்பு அமைச்சு
field master. ம். இப்போ எல்லாம் செய்து கொண்டு போக தங்களுக்கும் ம் எல்லாம் செய்து கொண்டு போக தங்களுக்கும் ஒரு
இராணுவ தளபதியாக இருந்தவர் என்ன ம் இடைக்கிட்ட தாங்களும் ஒரு பேர் எடுப்போம் என்ன ஒரு கவலை தான் தாங்க முந்திருக்கே ஒன்று செய்யல பா செய்வோம்.
ம்.
இவே தமிழரை தான் அடிக்க வேறு என்ன இவர். அப்போ இவர் இருந்தவர் இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்பது இவர் பெரிய ஆளாக இருந்தவர் என்ன அதுக்கப்புறம் தான் பதவியெல்லாம் போகிறது என்ன.
ஓ, இவங்கள் இராணுவ தளபதியாக இருந்தார்.
ம் விஷேட
ம். லெப்டினன்ட் கேர்னல்.
விசேட தேவையுடையோர் உதவியாளரை அழைத்து செல்லலாம். வாக்களிப்பு தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு.
ஆ, கோல் வர மாதிரி இருக்குது.
கோல் ஒன்று வருது, பேப்பர் வாங்கிக்கணும் பார்.
வர போகிறீங்களா?
சரியோ.
ம்.
விசேட தேவையுடையோர் உதவியாளரை அழைத்து செல்லலாம். வாக்களிப்பு தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு. அது இருக்குதான் நடு. அப்போ என்ன புதுசா என்ன? உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி, சாய் தரப்பு நம்பிக்கை. ஓ, உள்ளூராட்சி தேர்தலில் வருங்கோ, அதுக்கு என்ன பிரச்சனை? இப்போ உங்களை யார் இப்போ வெளில வேண்டாம் வேண்டாம், நாங்களும் என்ன எல்லாரும் வெல்லுவோங்க.
எல்லாரும் இல்லைங்க.
நாங்களும் யாழ்ப்பாணத்திலையும் எல்லாரும் வெல்லுவோம். பட்டி எடுத்த பஞ்சாப் சிங்கள் சிங்கங்கள் பணிந்த லக்னோ ராட்சதர்கள். லக்னோவை பற்றி பெரிய கழிச்சோம் நேற்று, ஆனால் சரண்டர் ஆகிடணும் எனக்கு.
ஆ,
விளையாட்டுக்காரர் பார்த்து கொடுங்க, பேப்பரில் வாங்கி எங்களை அலையில இல்லாமல் ஆயிக்க. மியன்மார் தாய்லாந்து தூதுவர்களை சந்தித்த சயித். ஏன் அங்கே கொடுக்க போகிறாரோ, உதவி செய்ய போகிறாரோ, காசு வச்சுக்கிறாருடா சயித் ஐயா.
உதவி செய்யப்படுற அவ்வளோ. ம்.
கணக்க பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் கொடுத்தவர், கம்ப்யூட்டர் பஸ் எல்லாம் கொடுத்தவர், நல்ல கட்சியில் காசு கிடக்கிறது.
நல்ல பொடிக்கல எல்லாம் காசெல்லாம் சேர்த்து வைக்கிறான்.
ம்
வன ஜீவராசிகள் திணைக்களத்தில் பிடியில் உள்ள காணிகளை மீட்டு தாருங்கள். அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தென்மராட்சி பிரதேச செயலாளர் கோரிக்கை. பிரதேச செயலாளர் சொல்லியிருக்கிறா பத்தியா?
ம்
ஆ வாழ்த்துக்கள். அதான் இந்த வனஜீவ அதில் போட்டு விட்ருவாங்கடா. வனஜீவராசின்னு போடுவாங்களா இல்லை தொல் தொல் ஓ தொல்பொருள் திணைக்களம் மட்டும் போட்டுருவாங்க.
பொருள்
அங்கங்கே சும்மா அடக்கிற காட்டுக்கெல்லாம் போட்டு விட்ருவாங்க. அதுக்கு போய் வெட்டுவோம் இல்லை கொத்துவோம் இல்லை. நல்ல விஷயம் என்ன?
ம்
ஆ சட்டநாத பெரும் நீ கை தட்டுவே தட்டுற இல்லை. சட்டதான பெருமானுக்கு இன்று கொடியேற்றம். ஆ இதுல சட்டநாத உண்டியாளுக்கு தான் பக்கத்தில் என்ன பக்கத்து உண்டாக்கியாம்.
எப்போ
ம் கசிப்பு உற்பத்தி நிலையம் தீயிட்டு முற்றாக அழிப்பான்.
வரட்டும் வரட்டும்.
சி தீவக சிவில் சமூகம் அதுடன் எடுக்க அதுதான்டா. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்தையும் சிவில் சமூகங்கள் இருந்து என்றால் ஒரு இடம் ஒன்று நடக்கா. சிவில் சமூகம் இளைஞர்கள் இனி என்ன வேணும் என்றால் அந்த அந்த கிராமத்திலேயே ஒரு சிவில் சமூகம் உருவாக்கணும். உருவாக்கி அந்த ஊரை நாங்கள் சரியாக வச்சிருக்கணும்னு நினைச்சா அவங்களையெல்லாம் அழிக்கலாம். இளைஞர்கள் நினைச்சா என்ன முடியாது. இளைஞர்களுக்கு போன் பார்க்கத்தான் இப்போ நேரம் இல்லையா?
புங்குடுதீவில் வந்துருக்கு.
எல்லாத்தையும் விட்டுட்டு உண்மையாக ஒவ்வொரு கிராமங்களில் நீங்கள் சிவில் அமைப்புகளை துவங்கி ஒரு நன்மை செய்யுங்க இளைஞர்களை. என்ன எங்கண்ட எங்கண்ட ஊரை நாங்கள் சரியாக வச்சிருக்கிறோம், அட்டி பேந்தாட்டா வச்சுக்கிறேன்.
யார் வச்சிருக்கிறது?
மூளாய் முருகனுக்கு என்று கொடியேற்றம். ம் இந்த முருகனுக்கு இல்லை, மூளாய் முருகனுக்கு.
ம்
மாகாண சபை தேர்தல் இந்த வருடம் சாத்தியமில்லை அமைச்சர் நுழைந்து இப்படி சொல்லி போட்டாங்க.
ஆ
இதெல்லாம் மூன்று லட்சனை உண்டா வைக்கிறோம். இது என்னண்டு கரைச்சல் ஒரே காசும் புளியுது ஒரு வைக்கிற அந்த சிலது அந்த மாகாண சபைக்கு அதிகாரங்களை எல்லாம் கொஞ்சம் கதைக்க வேண்டியிருக்கு அப்படி இப்படி ஏதோ சும்மா சொல்கிறாங்க.
ம்
அதே மூன்றும் இப்போ மட்டும் முதல் சொன்னவே அப்போ சொல்லிக்க தெரியாதவைக்கு காசு வராது கரைச்சலுண்டு என்ன சாது வாங்கண்ட தோழர் சரர் மாதிரி கிடக்கு. என்ன நாங்கள் எவ்வளோ நம்பி நாங்கள் அவற்றை அவரை பற்றி நாங்கள் தொட்டு பார்க்கல ஆசைப்பட்ட நாங்கள் தொட்ட நாங்கள் போய் என்ன கொஞ்சம் சருகிறாரு.
இன்னொரு ஏதோ ஒரு நோக்கமாக இருக்கணும் பார்ப்போம்.
ஏ இப்படியே சொல்லிக்கொண்டே இருப்போம். என்ன
பக்கம் வரட்டுக்கும் திட்டம் இருக்குன்னு சொல்லிக்கொண்டு.
பார்ப்போம்.
ம்
கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகள் முப்படையினர் வசம். வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பு பார்த்து ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகள் முப்படையினர் கிடக்காங்க கிளிநொச்சியில்.
ம்
இப்படி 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 கணக்கு அரைவாசி நாடு அவங்கள்ட்ட கிடக்கு போடக்க என்னடா அம்மாடா சோ ம் பாராட்டி வாழ்த்து. அது நான் அதையும் பாய்ச்சி விட்டேன்.
ம்
பண்டிகை காலங்களில் தொடரும் சுற்று வளைப்புகள் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரியும். அது அந்த கடவுளியை விலை கூடினாக்கள் விற்பிரமில்லோ அதெல்லாம் செய்யணும்.
ம்
சரியா செய்யுங்கப்பா. இப்போ இந்த பழக்கடையில் போய் பழத்தை வாங்கிட்டு போகக்கூடாது இல்லையே.
ம்
ஆந்திராவை அச்சுறுத்தும் புற்றுநோய். ஆந்திரா புற்றுநோய் என்ன பாதிக்கப்படுகிற எண்ணிக்கை கூடுதாமடாப்பா.
ம்
இனி என்ன செய்யுது?
ம்
ஐக்கிய ராஜ்யத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி விஜயம். ட்ரும் ட்ரும் போறார். எங்க ட்ரும் போறார் ஐக்கிய ராஜ்யத்துக்கு.
ட்ரம்ப் போகிறார்.
பசிபிக் பெருங்கடலில் ஒன்பது ரிக்டர் அளவில் பூகம்பம் ஏற்பட வாய்ப்பு. டேய் ஒன்பதுனா கவனமாக இருக்கணும்டா. இங்கே ஒன்பதை தாண்டினா சுனாமி நாய் வந்துருக்கு.
இந்த
அவன் கடவுளே எங்கள்ட நாடு இலங்கைக்காரர் அந்த கரையோரம் இருக்கிற மக்கள் தயவு செய்து கவனமாக ரேடியோலோ செய்திகளை பாருங்கோ.
ஆ யுட்ராஜெல்லாம் கவனம்.
ஓ ஆ ஓ ஜூட்ரா ஜூட்ராஜுக்கு நீர்கொழும்பு கிட்டத்தான் கடல் என்ன கவனமாக இருக்கணும்.
ஜூட்ராஜ்
எங்கள்கிட்ட இஞ்சால முல்லத்தீவு பக்கம் முதல் சுனாமி என்ன, முல்லத்தீவு பத்துற பக்கக்காரர் வெள்ளத்துறக்காரர் என்ன தாளையடிகாரர் அங்கால முல்லத்தீவு கொக்குழா திருவண்ணாமலை எல்லாம் அலர்ட் ஆயிருங்க அலர்ட் ஆயிருங்க அலர்ட் ஆயிருங்கோ எல்லாரும் போட்டுட்டு கவனமாக ரேடியோவில் கட்டணுங்கோ.
அலர்ட்.
தச்சே ஒன்பதுங்க கூடிச்சேன்டா சுனாமி வரும்டா, கவனமாக இருக்கணும். கடவுளும் எங்கள்கிட்ட மக்களை காப்பாத்தப்பா.
ம்
ம் எல்லாரையும் தானே காப்பாற்றணும்.
ம்
சரி, முன்னோக்கி பாய்ந்த ராக்கெட் சுழன் ரட்டித்து கடலில் விழுந்தது. அரபிரான் பிக் நோக்கி பாய்ந்த இவன் அடிச்ச பிறா நான் போக மாட்டேன் போடா என்ன திரும்பி வந்துட்டான். சரியோ அதுக்கு ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. இவங்களை ஏதோ கொடுக்குறதோ கொடுக்கல, அது திரும்பி வந்துட்டு அனுப்பது உலக நாடுகள் பல போட்டி போடணும். இந்த போட்டி தற்போது பல தனியார் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் இணைந்துள்ளன. அந்த வகையில் ஜெர்மனியைச் சேர்ந்த இஷார் ஏரோஸ்பேஸ் என்ற தனியார் விண்வெளி நிறுவனமானது நோர்வேயில் இருந்து சோதனை அடிப்படையில் எபெக்ட்ராம் என்ற ராக்கெட்டை ஏவியது. தானு எல்லாற்றையும் மாடும் ஓடுதுன்னு சுப்பற்ற பேத்த மாடும் ஓடிச்சா பின்னால. அது மாதிரி நாங்களும் அனுப்புவோம். ஏவப்பட்ட முதல் ராக்கெட்டு தான் இது ஆகும்.
ஆறு
திட்டமிட்ட ஜெர்மன் ஆ ஜெர்மன் தானே வடிவப்பார் அடிப்படையில் இது என்ற ராக்கெட்டை ஏவியது.
ஜேர்மன். ம்
நோ என்னடா விண்வெளியில் நிறுவனம் நோர்வேயில் இருந்து சோதனை அடிப்படையில் ஸ்பெக்ட்ரம் ராக்கெட் ஏவியது. ஐரோப்பாவில் இருந்து ஏவப்பட்ட முதல் ராக்கெட் இதாக்கும் என்ன. அந்த வகையில் ஜெர்மனியை சேர்ந்த இஷார் ஏரோஸ்பேஸ் தான் ஜெர்மனியை சேர்ந்தவர்.
ஐரோப்பியக்காரன் படிக்கிட்டு
அங்கே தனியார் விண்வெளி நிறுவனமானது அவற்றை என்ற ஏரோஸ்பேஸ் என்ற தனியார் விண்வெளி நிறுவனமானது நோர்வேயில் இருந்து சோதனை அடிப்படையில் முதல் ராக்கெட்டை அனுப்பியிருக்கிறேன். திட்டமிடப்படி அந்த ராக்கெட் விண்ணை நோக்கி சீறி பாய்ந்தது. முப்பது நொடிகளில் வானில் பறந்த அந்த ராக்கெட் பின்னர் சுழண்டடித்து கொண்டு கடற்பகுதியில் வந்த ஓய் நான் வரையில்லை பயந்து போச்சு போட்டாக்க. சிலோன் ரொம்ப கண்டுட்டுதோ ரொம்ப கண்ட கைகாட்ட திட்டி வந்துட்டு வரியா பயத்தில்.
<laughs>
அமைதிக்கான நோபல் பரிசுக்கு இம்ரான் கான் பெயர் பரிந்துரை. இம்ரான் கான் பெயர் கேள்விப்பட்ட பேரான.
ம்
தெற்காசியாவில் அமைதியை மேம்படுத்துவதற்கான முயற்சிக்காக இம்ரான் கான் அமைதிக்கான நோபல் பரிசு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான்
சரிங்க.
பாகிஸ்தான் பிரதமர் அன்னைக்கு.
ஓ அப்படி இருக்கணுமே. வியாழேந்திரனுக்கு விளக்கமறியல் நொடி பாவம் சார் இப்போ உள்ளுக்கு இருக்கிறேன். இவர் சார் தெரியுமே ஆரம்பத்தில் சாராக இருந்து பேருந்து கூட்டமைப்பிலேருந்து பேருந்து திரும்பி அரச கட்சிக்கு மாறி எல்லாம் கணக்கு விளையாட்டு செய்தவர் இப்போ கடை ஊழலாமே என்னதுக்கு வியாழேந்திரன் எட்டாம் தேதி வரை ஐயோ கொழும்பு நீதி நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் இளஞ் இளஞ்ச ஊழலாம் பேருந்து பாப்பேன் நாங்கள் என்ன சாமர சம்பத்தின் விளக்கமறியல் நீடிப்பு தெரியும் எனக்கு என்னன்னு சொல்றது இல் நல்லம் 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 ப பயரில்லை பருப்பில்லை அரிசி இல்லை மாவில்லை பேருந்து நல்லம் நல்லம் என்று கேட்குறான்.
ம் ம் யாழ்ப்பாணம்
எங்களுக்கு அதான் காச்சு என்ன தெரியுமோ அன்ற தோழர் இருக்கிறாலோ அவர் வந்து நல்லா இருக்கிறீங்களோ எல்லாம் கேட்டீங்களோ நல்லா சுகமாக இருக்கிறீங்களோன்னு வந்து கேட்டார்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு நக்கல் அடிக்கிறதுக்கு இவர் போய் அங்கே சீனி இல்லை பருப்பில்லை அரிசி இல்லை பேருந்து அங்கே மக்க முன்னே போய் நல்லம் நல்லம் என்று கேட்குறேன். நல்லா இருக்கிறீங்களோன்னு கேட்டாங்க. நக்கல் அடித்தவர் ஆளை தூக்கி உள்ளே போட்டுட்டாங்களோ அதுக்கு தான் போட்டாங்களோ சரியா.
பாவம் என்ன ஆ சும்மா பேயாம இருக்கணும்.
கதைக்கிறத கேட்டு வந்து போட்டு.
நல்லா நல்லா மாட்டார். இப்போ நாங்கள் தான் அவரை போய் கேட்கணும், நல்லா இருக்கிறீங்களான்னு. பாவம்.
ம்.
ஆ வெலிக்கடை படுகொலையும் விசாரிக்கப்பட வேண்டும். செல்வன் பி எஸ் எம்பி வலியுறுத்து.
ம்.
இவன் நடக்கிறனால என்ன வெலிக்கடை படுகொலையும் ஆ அதை பெரிய இப்போ அந்த இந்த மாதிரி அதையும் செய்யட்டான்.
ம்.
காலநிலை மாற்றம் தொடர்பான கலந்துரையாடல், இருதய நோயாளர்கள் எண்ணிக்கை உயர்வு. இருதய நோய் வேறு தானே, மனுஷரோட மனுஷர் கதைக்கிறையில் இருந்து மண்டி கொண்டு இருந்தால் என்ன இருதய நோய் தானே வேறு. எல்லாம் தனித்தனியே இருக்கிறீர்கள், புள்ளிகள் எல்லாம் விட்டுட்டு தாய் தகப்பனை தனியாக விட்டுட்டு போறீர்கள்.
ம்.
அப்போ என்ன செய்யும்? இதய வருத்தம் தானே வரும்.
வருத்தம் தானே.
ஈஸ்டர் குற்றவாளிகளை வெளிப்படுத்த அனுர நல்ல நேரம் பார்த்து கொண்டிருக்கிறாரா?
ம். உதய புதிய கண்.
காசு கொடுத்தாலும் சிரிக்க மாட்டேன்றீர்கள். ஈஸ்டர் குற்றவாளிகளை வெளிப்படுத்த அதனால நல்ல ஓ அப்படித்தான் இப்போ நடக்கு.
ம்.
நாங்களும் அப்படி தான் யோசிச்சு என்ன அவர் சொல்கிறார் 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவர் சில்லோ என்னடா பயம் போட்டு என்ன பாப்பம் விடுவோமோ சரி வேண்டாம்.
ம்.
புதிய கமெண்ட் பிள்ளை கேள்வி அப்படிதான் அவங்களும் கேட்குறாங்க.
ம்.
பெட்ரோல் விலை குறைந்தாலும் ஆட்டோ கட்டணத்தில் மாற்றமில்லை. நாங்கள் குறைக்க மாட்டோம்ப்பா, முதல் கூட்டு நீங்கள் நாங்கள் என்ன முச்சக்கர வண்டி அவை சரி சார் எரிபொருள் விலையை மேலும் குறைக்க முடியாது. அமைச்சர் கிருஷா இனியெல்லாம் குறைப்பேன்னு நினைச்சு போடாங்க. நான் நேற்று கேட்டது கேட்டுட்டு தான் இருக்குது. இருநூறுவா குறைக்க சொல்லி அதுதான் நடந்திருக்கு. முருகனுக்கு பயந்து இல்லை.
நான் கேட்டோன்னே வில்லங்கம்.
முருகன் சின்ன சொன்னோன்னு டக்குன்னு பார்த்தா இது இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு கொழும்பு வந்தவங்க பேருந்து வந்துருவாங்க பிரச்சனைன்னு ஆள் சொல்லி போட்டேன்.
ம்.
நான் சரி சரி நாங்கள் ஒன்று செய்யலை, நீங்கள் பார்த்துக்கிறது செய்யுங்க. செய்தியில் திருத்தமேன். நேற்று முன்தினம் முன்தினம் முல்லைத்தீவு நாயாறு கடலில் மூழ்கி ஜோதியொருவர் உயிரிழந்துள்ளார். இருட்டு மடுவைச் சேர்ந்த சிவகுமார் விதுசிகா என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். இது தொடர்பில் நேற்றைய வலம்புரியில் முன்பக்கத்தில் வெளிவந்த செய்தியில் தவறுதலாக இரண்டு ஜோதிகள் உயிரிழந்ததாக ஐயோ வெளியிட்டிருந்தது.
ம்.
குறித்த செய்தியால் சம்பவ சம்பவ சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ ஒரு ஆள் தான் வந்தோம்
ஆ, பொருளெல்லாம் சேர்த்துருக்குது நல்லா.
இல்லையாங்க. அங்கே சொன்ன இரண்டாவது முறை தான் எனக்கு போனில் அது தெரியல. என்ன அது க கவனம் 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 கவனமாக இருக்கணும்.
ம்.
வலம்புரி ஆசிரியர் நீங்கள் இவ்வளோ விட்டால் நாங்களும் இவ்வளோ விட்டுருவோம், கவனமாக இருங்கோ இல்லையே.
ம்.
ஐயோ நாங்களும் வலம்புரியை நம்பி இருக்கிறோம். ம் சரி, இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் நாங்கள் அடுத்த கட்டம் இணையும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது முருகனும் சின்னா.
முருகனும்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.